அதான் முணங்கி முணங்கி படுத்து கிடக்கிறது, காயமாயிட்டு இவங்க மருந்தை போட வேண்டியது.
இல்ல இவ்வளவு பண்றாங்களேன்னாவது சொல்லியிருக்கலாம்ல வெளியில.
சொல்லியாச்சு, கடைசி வரைக்கும் அதுவே
ஆ, அதை மெயின்டைன் பண்ணியிருக்கு பாருங்க.
அப்படிங்கிறது மாதிரி தான்.
அதுக்கு ஒரு தைரியம் வேணும்.
3.5 வருஷம் மெயின்டைன் பண்ணியிருக்கு. ஒரு மாசம் 2 மாசம் இல்லை,
அதுக்கே ஒரு தைரியம் வேணும். அதுக்கு பேசாம.
புரிஞ்சதா? அதுக்கப்புறம் பேசி அதை காமன் ஆக்கி பகலில் பூரா ஓப்பனாக அந்த சராசரி நிலைக்கு வர வச்சு அந்த மனசுல இருக்கிற அந்த தாட்டை களையணும்ல.
ம்.
ஆமாம் சார்.
அது களையலைன்னா அது வந்து இதாகாது.
கலை. ஆ.
அந்த தாட்டெல்லாம் களைஞ்சு அவள்கிட்ட இருந்து களை எடுத்து முடிச்சு ஒரு பொண்ணா சராசரி பொண்ணா நிற்க வச்சு அதுக்கப்புறம், ஏன்னா அவன் மாப்பிள்ளை இங்கே வந்துட்டு தானே இருக்கான்.
ம்.
அதுக்கப்புறம் எல்லாருக்கும் டீ போட்டு கொடுக்க, சாப்பாடு செஞ்சால் சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுல்ல. அப்போ அவனும் சாப்பிட வருவான், சாப்பாடு கொடுக்கும் செய்யும். ஆனால் நல்லா பேசுவான், மாமா மாமான்னு நல்லா பேசுவான். அல்ல எங்கள் மாமா தான் சாமி அப்படிங்கிறான். ஆனால் குடும்பம் முத்திர நடத்த மாட்டான் அவனோட பிடிக்கும். அப்புறம் அதெல்லாம் பேசி சரி பண்ணி அதுக்கப்புறம் நீ நினச்சிட்டு இருக்கிறவன் கல்யாணம் முடிச்சு 3 உள்ள பெற்றுட்டாமா அப்படின்னா, எனக்கு யாருமே சொல்லலை சாமி, நீ சொன்னாதானே அவங்க சொல்லுவாங்க, நான் இந்நேரம் விரும்பிட்டு இருக்கிறேன்னு சொன்னாதானே சொல்லுவாங்க, நீ சொல்லல. ஆமா சாமி நான் சொல்லலை. இப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னா, அவன் கல்யாணம் முடிச்சு புள்ள பெற்றுட்டான்னா அப்புறம் நான் என்ன செய்ய சாமி? ரைட். அதுக்கப்புறம் அவங்க பெரிய பெரிய வீட்டில் பெரியவங்களும் வர சொல்லி கூப்பிட்டு 3 நாள் அவங்கள காம்ப்ரமைசேஷன் பண்ணி பொண்ணை கட்டினவங்க அதுக்கு மேலே குதிக்கிறாங்க. எங்களை எவ்வளோ அசிங்கப்படுத்திட்டா, அப்படியா இப்படியா தக்கடா உக்கடான்னு. கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு ஒருத்தரை காதலிச்சுக்கிட்டு இருந்தாங்கிறத நானும் சொல்லலை, அந்த பொண்ணு யாருக்கும் சொல்லலை. இந்த பஞ்சாயத்தெல்லாம் எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளேயே நடந்துச்சு.
ம்.
எங்களை அசிங்கப்படுத்திட்டா, நாங்கள் அப்படி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணோம், இப்படி செலவு எல்லாம் இருக்கட்டும்மா அப்படின்னு அவங்கள பேசி, உன் வீட்டு பிள்ளையில ஒரு பிள்ளைக்கு அந்த மாதிரி ஆயிருந்தா நீ என்ன செய்ய போற? ஆமாம்மா, உண்மையிலேயே அந்த குழந்தைக்கு பேய் தான் பிடிச்சிருந்துச்சு, இங்கே வந்து தான் அதை நிவர்த்தனை பண்ணியிருக்கிறோம்.
ம்.
அவன் என்ன வேணும்னா செஞ்சா, அன்னைக்கு உன்னைய முடியை பிடிச்சிட்டு அடிச்சான்னு சொல்கிறேன், இப்போ இன்னைக்கு அடிக்காத அவனையா வாங்கத்தேன்னு கூப்பிடுறல்ல அப்படின்னு எல்லாம் பேசி அவங்களை சமாதானம் பண்ணி, அதுக்கப்புறம் அவர் பேங்கில் வேலை பார்த்துட்டு கூட்டிகிட்டு போய் குடும்பம் நடத்தி போன ஒரே வருஷத்தில் ஆம்பளை பிள்ளை பெற்றுட்டான். அந்த பிள்ளைய பற்றி ஒரு பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னா பெரிய பஞ்சாயத்து. இன்னும் கூட அந்த பொண்ணு அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கு, யாரு ஏன் புள்ளன்னு சொல்லிடக்கூடாது, இது சாமி கொடுத்த புள்ள, சாமி புள்ள.
இன்னும் கூட அந்த பையன் பெரிய பையன் கனியாவே மேல இருப்பான், இன்னும் அப்படித்தான் சொல்லிக்கிட்டு.
ஆ.
அது ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு, இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கு சாமி, அதை கூப்பிட்டு சத்தம் போட்டாதுன்னு சொல்லு. ஆமா, வாழ்க்கையிலிருந்து எல்லாமே நீங்க தான் போட்ட பிச்சை தானே சாமி. நான் அதை அது ரைட்டுமா, அவர் போட்ட பிச்சை தான் நாங்கள் நல்லா இருக்கோம்னு சொல்லி சாமி கொடுத்த புள்ள சாமி கொடுத்த புள்ளன்னா என்னமா சொல்லுவாங்க? நான் அப்படித்தான் சொல்லுவேன் சாமி, நான் மாத்திக்கிற முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. புரியுதா? அப்படியெல்லாம் நாங்கள் நடத்தி நல்வழிப்படுத்திட்டு வந்துருக்கிறோம். நீங்க என்னடானா எல்லா வகையிலையும் எல்லாம் சொல்லி கொடுத்தா கூட அப்படியே இருந்த இடத்துலயே தான் இருக்கீங்களே தவிர, அந்த மாதிரி கொஞ்சம் அப்படி எகிரினவங்களாம் எகிரி போறாங்க அப்படின்னாலும் நீங்க எகிரி அப்படி கொஞ்சம் எகிரி வந்துக்கிட்டாது எகிரி போங்களேன். பள்ளத்துல கிடக்கிறவங்கள மேல தூக்கி உட்கார வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு எகிரி வெளியே போயிடுறாங்க இல்லையா? அப்படி நீங்களும் அப்படி போங்க. நான் உங்களை ஒன்றும் கட்டாயப்படுத்த போறது இல்லையா? அப்ப நல்லா பொழைச்சிக்கோங்கன்னு தானே சொல்றோம். அந்த வழிமுறையை காட்டி கொடுத்தாலும் ஏன் பின்பற்ற மாட்டேங்கிறீங்க? அதுக்கு உதாரணம் நேற்று வந்து ரேவதியை உங்களுக்கு நான் எல்லாத்துக்கும் சொல்லிட்டேன் என்ன நடக்கும் அப்படிங்கிறது கூட
ம்.
சொன்னா இல்லையா?
ஆமாம் ஐயா, சொன்னீங்க. குரு பார்வை கம்மியாகும்போது.
இவனை நம்பி நீ வரும்போது என்னுடைய பார்வை உன் மேல இருந்து குறைஞ்சிருச்சுன்னா எல்லா கழுதியும் அங்க வந்து உட்கார்ந்துக்கணும்னு சொன்னா இல்லையா?
ம்.
அதுக்கு சான்றிதழ் இன்னைக்கு ரேவதி தாமா உங்களுக்குன்னு நான் சொன்னேன். புரிஞ்சதா நான் சொல்றது? ஒரு 6 மாசம் தான், ரொம்ப இல்லை, 6 மாசம் என்னுடைய பார்வை அந்த பக்கம் திரும்பினதுனால நான் ஒருத்தனை கூட்டு கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு இருக்கலாம். அதுக்கு காரணங்க யாரு? ரேவதியும் ரேவதி வீட்டுக்காரனும் தான், அவன் கிடையாது. நேற்று கூட சோபாசாமி என்கிட்ட கேட்டுச்சு, அப்படின்னு நீங்க அவங்க 2 பேத்துக்கு தானே அந்த பனிஷ்மெண்ட்டை கொடுக்கணும். அவங்க 2 பேத்துக்கும் கொடுத்தா வலி வராது. அது எனக்கு காய்ச்சல் வந்துச்சு தலைவலி வந்துச்சுன்ட்டு போயிடும். மொப்பன வலி எங்க இறக்குனா 2 பேருக்கு வலி வருமோ அங்கதான் இறக்கணும். இப்ப வலிக்கும்ல, ஐயையோ ஐயையோன்னு. இப்ப 4 மணிக்கு எழுந்துச்சு நான் சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ண போறோம்னா விடுவாங்க இல்ல, நானும் சேர்ந்து உட்கார வேண்டி வரும்ல. அப்படி பார்வைகள் மாறிடுச்சுன்னா மாட்டிக்கிருவீங்க. ஆமா, அதுக்கப்புறம் எதோ அவ சொன்ன மாதிரி தொடர்ச்சியா அது தொடர்புலேயும் இருக்க போயினாலும் வந்து விழுந்துட்டா கடைசி கட்டத்துல
ம்.
சுத்தமா விலகி போயிருந்தா வர முடியுமா?
இருக்காது.
புரிஞ்சதை நான் சொல்றது? அப்போ சுத்தமா போயிட்டா கூட நல்ல விஷயம்தான். நமக்கு ஒன்றும் நமக்கு தொந்தரவு இல்லை. நீ இல்லம்மா, பொதுவா சொல்ற எல்லாருமே
ஆ.
இங்கே நன்மை தான் அப்படிங்கிறத நம்ம வந்து போதிக்கிறோம். உங்களை என்ன சொன்ன மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையை வடத்தை கட்டி எல்லாரும் சேர்ந்து மொத்தமா இழுத்து உருட்டி கொண்டாந்தீங்க தள்ளுங்க நான் சொல்றோம்.
இல்லையா?
நீங்களே யோசிச்சு பாருங்களேன் சாமிகளா, வந்து போறீங்க, என்ன கொண்டாந்து இங்க சாய்க்கிறீங்க?